ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு வித்தியாசமான ஒரு மரத்தை தான் எங்கள் ஹோம் கார்டனில் இருக்குது, அதான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், இது என்ன வித்தியாசம் இதில் இருக்குது அப்படின்னா, இது பாருங்கள், ஒரே மரம், ஒரு மரத்தில் ரெண்டு விதமான ஃப்ரூட் வருதுங்க. இங்கே பாருங்கள், இது ரெண்டுமே உங்களுக்கு கீழே ஜாயிண்ட் ஆகி தான் இருக்குது. இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா இது நார்த்தங்காய் மரங்க. இங்கே பாருங்கள், இது எப்படி நாலு காய் கொத்தாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. கொத்து கொத்தாக இப்படி தாங்க காய்க்குது. நாலு அஞ்சு இப்படிலாம் காய்க்குது. அந்த கிளையே தாங்க முடியாமல் கீழே சாஞ்சிட மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு தான் அந்த மரம் இருக்கும். இதில் பாருங்கள், சுற்றி எத்தனை இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அந்த மரம் ஃபுல்லாக ஒரே நார்த்தங்காயாக தாங்க இருக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த மரமே பம்புடி மாசுன்னு நினச்சி வாங்கி வச்சோம். ஆனால் பார்த்தா அது எங்களுக்கே ரொம்ப நாள் டவுட்டு. கடைசியாக பார்த்தா இந்த சைடு ஒரு பழம், அந்த சைடு ஒரு பழமும் காய்க்குதுங்க. அப்புறமே தான் தெரியுது ஒரே மரத்துலேயே இது வந்து பம்புடி மாசு, அது நார்த்தாங்கான்னு. இதோட காய் பாருங்களேன், இது வந்து இதுவும் நல்லா பெருசாக ரொம்ப பெருசாக வருதுங்க அந்த பம்புடி மாசு. இது வந்து ஒரு காயே கிளை தாங்காது, அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். இதோட ஃபோட்டோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு இது பெருசாகிடுச்சுன்னா உங்களுக்கு எடுத்து போடுறேன். இதோட பழம் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட இலை பாருங்களேன், ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கும். எங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தாங்க தெரிஞ்சிச்சு இது நார்த்தாங்காய், இது பம்புடி மாசுன்னு. இதோட இலை பாருங்கள், ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மரம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில. இது ரெண்டுமே நாங்கள் ரொம்ப நாள் இதை வந்து நாங்கள் பம்புடி மாசுனே நினச்சிட்டு இருந்தோம். கடைசியாக தான் இது நார்த்தங்கான்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்படியே எங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சுங்க. நாங்கள் வேறு மரத்தெல்லாம் வேறு அந்த பம்புடி மாசு மரத்தெல்லாம் வெட்டிட்டோம், சத்து போயிடும் அப்படின்ட்டு. அப்புறமே பார்த்தா இப்படி இருக்குதுங்க. அப்பயும் வெட்ட மனசு வராமல் ரெண்டுத்தையும் வளர்க்குறோம். ஆனால் அது பம்புடி மாசு கொஞ்சம் சின்னதாக ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான மரத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க பார்த்துருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம். ஆனால் வந்து இது ஒரே மரத்துலேயே ரெண்டு கிளை வருதுங்க. இதோட பழம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பம்புடி மாசோட பழம் உள்ள ரோஸ் கலருங்க, ரோஸ் கலர் இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.